vck maanadu, அது என்ன மாநாடு? மது ஒழிப்பு மாநாடு சொல்லியிருக்கிறாங்க விசிகால. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல என்ன அரசியல் இருக்கு? யாரை ஒழிப்பதற்காக இந்த மது ஒழிப்பு மாநாடு vck நடத்துது?
இந்த மாநாட்டை வரவேற்கின்றோம். ஒரு அரசனுடைய இலக்கு மது விலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம்.
கண்டிப்பா
தமிழ்நாட்டில் மட்டும் இதற்கு மாறாக அரசனுடைய இலக்கு மதுவை நோக்கி இருக்கின்றது.
கலைஞர் காலத்துல இருந்தே சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க பூரண மது விலக்கு. அடுத்து ஸ்டாலின் ஐயா சொன்னாரு, இப்ப உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கனிமொழி அவர்களும் நிறைய தடவை குரல் கொடுத்திருக்கிறாங்க. மது ஒழிக்கிறது நல்லது தானையா?
அதான் திருமாவளவனும் சொல்றாரு.
சரி, திராவிட முன்னேற்ற கழகம் நிதி கொடுத்து நடத்துதுன்னா அது எது காரணத்துக்காக நடத்துது? எது என்ன அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் இதை நடத்து அப்படின்னு காசு கொடுத்து நடத்துறதுக்கு அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
இப்ப விஜய் வந்து அடுத்து வந்து மாநாடு நடத்துறாரு, அது நீர்த்து போகணுங்கிறதுக்காக முன்னாடி இதை நடத்தலாம். திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தங்காட்டி தான் நாங்க கேட்கிறோம். இல்ல அவன எது கேட்கிறோம்? நாங்க என்ன கேட்கிறோம்? பூரண மது விலக்குன்னு சொல்றீங்க. நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய மது கொள்கையில் கள் ஒரு மதுவா, போதைப் பொருளா, உணவா? இதுக்கு பதில் சொல்லிட்டு நடத்துங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் உங்ககிட்ட தான் அதை முக்கியமா கேட்கணும். அதனாலதான் உங்களை தேடி பிடிச்சிருக்கோம். vck maanadu, அது என்ன மாநாடு? மது ஒழிப்பு மாநாடு சொல்லியிருக்கிறாங்க விசிகால. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல என்ன அரசியல் இருக்கு? யாரை ஒழிப்பதற்காக இந்த மது ஒழிப்பு மாநாடு vck நடத்துது?
இந்த மாநாட்டை வரவேற்கின்றோம்.
கண்டிப்பாக.
உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் மட்டும் இதற்கு மாறாக அரசனுடைய இலக்கு மதுவை நோக்கி இருக்கின்றது.
எப்படி சொல்றீங்க? அவங்க மதுவை ஒழிக்கிறதுக்கு தானே மாநாடு நடத்துறாங்க, நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்?
இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்து சொல்றேன். தமிழ்நாட்டுல மதுவை நோக்கி இருக்குது. இந்த மது வருவாயை வைத்துத்தான் நாங்கள் நலத்திட்டங்களை நடத்துகின்றோம், அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கின்றோம் என்று பெருமையாக பேசி வருவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் ஒரு தலைக்குனிவு ஆகும். ஆக இந்த மாநாட்டை வரவேற்கிறோம். இதுல என்ன அரசியல் நோக்கம்ங்கிறது எங்களுக்கு முக்கியம் அல்ல. எங்களுடைய கேள்வி என்னன்னா, பூரண மதுவிலக்குன்னு சொல்றாங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்றாங்க. உங்களுடைய பூரண மதுவிலக்கு கொள்கையில் கள் இடம்பெற்றிருக்கின்றதா இல்லையா?
கலைஞர் காலத்துல இருந்தே சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க பூரண மது விலக்கு. அடுத்து ஸ்டாலின் ஐயா சொன்னாரு, இப்ப உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கனிமொழி அவர்களும் நிறைய தடவை குரல் கொடுத்திருக்கிறாங்க. மது ஒழிக்கிறது நல்லது தானையா?
அதான் திருமாவளவனும் சொல்றாரு, பூரண மதுவிலக்குன்னு சொல்றாங்க. இப்ப அவங்களும் சொல்லியிருக்காங்கல்ல, அது போக பூரண மதுவிலக்குன்னு சொல்லி அதிமுகவிலையும் சொல்றாங்க, பாஜகவிலையும் சொல்றாங்க, மற்ற இதர கட்சிகள் காங்கிரஸ்லயும் சொல்றாங்க, இடதுசாரிகளும் சொல்றாங்க, வலதுசாரிகளும் சொல்றாங்க.
ஆமா.
ஆனா பூரண மதுவிலக்கில் கள் இடம்பெற்றிருக்கின்றதா இல்லையா? கள் உணவா மதுவா போதைப் பொருளா?
அதை நீங்க தான் ஏன் சொல்லணும். கள் உணவா மருந்தா போதை பொருளா அப்படிங்கறத நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, எங்களை பொறுத்த அளவுல உலகளாவிய நடைமுறைப்படியும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியும் கள் உணவு. It is not intoxicating liquor, it is part of food as per Article 47 of the Indian Constitution.
சரி. Okay.
இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. அதுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அழைச்சிருக்காரு. அது அவருடைய அரசியல் நோக்கமா இருக்கலாம், அணி மாறுறதா இருக்கலாம், இல்ல அந்த அணிக்காரரே தூண்டி விட்டு நடத்துறதாக இருக்கலாம்.
என்னையா சொன்னீங்க? அந்த அணிக்காரர்னா யாரு? அந்த அணிக்காரரே தூண்டி விட்டு நடத்துறதா இருக்கலாம்னா யாரு?
திராவிட முன்னேற்ற கழகமே நிதி கொடுத்து நடத்த சொல்லி இருக்கலாம். இது அரசியல்ல வந்து எதுவும்
ஓகே. சரி, திராவிட முன்னேற்ற கழகம் நிதி கொடுத்து நடத்துதுன்னா அது எது காரணத்துக்காக நடத்துது? எது என்ன அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் இதை நடத்து அப்படின்னு காசு கொடுத்து நடத்துறதுக்கு அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
இப்ப விஜய் வந்து அடுத்து வந்து மாநாடு நடத்துறாரு, அது நீர்த்து போகணுங்கிறதுக்காக முன்னாடி இதை நடத்தலாம்.
இப்ப விஜய் அவர்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க நடத்துறாங்க.
இப்படி பல நோக்கம் இருக்கு. நான் எதையும் கற்பனைன்னு சொல்ல விரும்பல, நான் நேரடியா வர்றேன். நீங்கள் மது ஒழிப்புங்கிறீங்க, உங்களுடைய நிலைப்பாட்டில் உங்களுடைய மது கொள்கையில் கள் உணவா போதைப் பொருளா மதுவா?
சரி.
அதான் நான் கேட்கிறோம். நீங்க பதில் சொல்லிட்டு நடத்துங்க. எங்களை பொறுத்த அளவுல கள் உணவுங்கிறோம். இல்ல கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என்ற நிலைப்பாட்டை.
ஓகே. சரி, ஏன் கல்ல தடை செஞ்சிருக்காங்கல்ல சார் ஐயா? கல் தடை செய்யப்பட்டது தானே? கல்லை ஈஸியா தடை செஞ்சுட்டாங்க, ஏன் சாராயத்தை இன்னும் தடை செய்யவில்லை?
பாருங்க, கள்ளை தடை செய்தது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இதுல குற்றவாளி யாரு? அரசுதான் குற்றவாளி.
குற்றவாளி யாரு நீங்க தான் சொல்லணும்.
Government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. நாங்க அரசியலமைப்பு சட்டப்படி கள்ள இருக்கிறோம். நீங்க அந்த அரசியலமைப்பு சட்டப்படி தானே நீங்க முதலமைச்சரா உட்கார்ந்துருக்கீங்க.
சரி. அதுக்கு அவங்க அங்கீகாரமே கொடுக்கல ஐயா. அதுக்காக அங்கீகாரமே கொடுக்கல. கல்ல வந்து வைக்கலாம்னு சொல்லவே மாட்றாங்களே.
தமிழ்நாட்டு மக்கள் 7.5 கோடி மக்கள் செம்மறியாடுகளா இருக்கிறோம். அதனால அவங்க வந்து இந்த அநியாயத்தை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. கள்ளுக்கு தடை விதிக்கவே கூடாது. கள் உணவு, அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி தானே சத்தியவாக்கு பிரமாண ரகசிய காப்பிடுத்து நீங்க முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள். Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? இதுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருந்தாங்கல்ல, ஓபிஎஸ் உயிரோட தான் இருக்காரு, இபிஎஸ் உயிரோட தான் இருக்காரு, இப்ப ஸ்டாலின் உயிரோட தான் இருக்காரு. இவங்க 3 பேரும் பதில் சொல்லுங்க.
எதிர்கட்சியும் கூப்பிட்டிருக்காங்க, இபிஎஸ் அவர்களையும் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறாங்க.
இபிஎஸ் வரலாம், ஓபிஎஸ் வரலாம், யார் வேணாலும் வரலாம். நாங்க அதுல வந்து கேள்வி கேட்கல.
ஓகே.
நீங்கள் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாட்டில் நீங்கள் கொண்டிருக்கும் மது கொள்கையில் கள் உணவா மதுவா போதைப் பொருளா? இல்ல கள் உணவுன்னா உணவுன்னு ஏத்துக்குங்க, நாங்க வரவேற்கிறோம், உங்களை பாராட்டுறோம்.
சரி
அதே நேரத்துல கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள்ளும் ஒரு மதுதான் என்ற நிலைப்பாட்டை திரு திருமாவளவன்,
ஐயா, கல்லுல போதை இல்லையா ஐயா? கல்லுல போதை இல்லையா?
அது அப்புறம் வர்றேன், திரு திருமாவளவன் அவர்களோ அவர்களுடைய தலைமையிலான கட்சியோ கொண்டிருந்தால் கள்ளியக்கத்துடன் வாதத்துக்கு வரலாம்.
ம். ம்.
அந்த வாதம் இதே சென்னையில் ஒரு அரங்கத்தில் நடைபெறும்.
ம்.
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளர்களாக இருப்பார்கள். நேரடி ஒளிபரப்பும் இருக்கும். அந்த வாத விவாதத்தில் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என திரு திருமாவளவன் அவர்களோ அல்லது அவரது கட்சியினரோ அல்லது அவருக்கு ஆதரவு கொடுக்கும் இதர கட்சி தலைவர்களோ வந்து அமர்ந்து வாதிட்டு நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும்.
ம். ஓகே.
வெற்றி பெற்ற திருமாவளவன் அவர்களுக்கு ரூ. 10 கோடி பரிசும் கொடுக்கும். அந்த சூழல் நிலை உருவாகின்ற பொழுது அகில இந்திய அளவில் அவர் முக்கியத்துவம் பெறுவார், பேசப்படும் ஒரு பொருளாக மாறுவார். அப்போது தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய இதயங்களில் இடம் பிடிப்பார்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு சூழல் வருகின்ற பொழுது உங்களுக்கு எதிர்காலம் ஒரு பிரகாசமா இருக்கும். நீங்க என்ன கனவு கண்டீங்களோ அந்த கனவு நனவாகும்.
கண்டிப்பா. கல்லுக்காக நீங்க நிறைய தடவை நீதிமன்றங்கள் ஏறி இருக்கீங்க, நிறைய போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு, உங்களுக்கு குண்டு கட்டா தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கான முடிவு இப்ப வரைக்கும் வரலையே ஐயா, என்ன காரணம்?
நாங்கெல்லாம் செம்மறியாடுகள், 7.5 கோடி மக்கள் செம்மறியாடுகள்.
ஆஹா.
அப்படின்னா நாங்க கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள் இருந்த போதும், இப்போது ஸ்டாலின் இருக்கின்ற போதும் அசுமேத யாகங்கள் நடத்தணுமல்ல சென்னையில. குதிரையை விட்டமல்ல, அந்த குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும், வெற்றி பெற்றவருக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும்னு சொல்லி அறிவிச்சு நடத்தணுமல்ல.
ம்.
இறுதியில சென்னை பிரகடனம்னு சொல்லி முடிச்சமல்ல. எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி, எதுக்கு ஆட்சி, வெக்கமா இல்லைன்னு சொன்னமல்ல.
அப்ப தலைவர் மேலதான் தப்பா? எல்லாமே இந்த முடிவெடுக்கிற தலைவர் மேலதான் தப்பா?
இதைத்தான் நாங்க கேக்குறோம். எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி, வெக்கமா இல்ல? நாங்களும் 20 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்ன உங்க காதுல செவிடா? வாங்களே வாதத்துக்கு. இதுல ஜனநாயக நாடா உங்களுடைய வேட்டைக்காடா?
அரசியல் அமைப்பு சட்டத்தை காலில் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு நீங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு அத்தனை கட்சிகளும் துணை போகுது. எல்லா கட்சிகளும், இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாம் துணை போகுது. கல் பற்றிய புரிதல் இன்னைக்கு பலருக்கும் இல்லை. ஏன், ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் கிடையாது. இருந்திருந்தா அவர் கல்லுக்கு அனுமதி கேட்பாரா?
ம்.
இல்ல கள்ளு கடையில திறக்க சொல்லுவாரா? எதுக்கு தமிழ்நாடு அரசிடம் கல்லுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும்.
ம்.
பக்கத்துல பாண்டியில, கேரளாவில, தெலங்கானாவில, ஆந்திராவில, அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கல்லுக்கு தடை கிடையாது. அங்கெல்லாம் உணவா ஏத்துக்கிறாங்க.
சரி.
அங்கும் கலப்படம் செய்வாங்கல்ல. அந்த அரசுகள்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் உங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா?
ம்ஹ்ம்.
ஆளுமை இல்லாதவனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. இதையெல்லவா அண்ணாமலை கேட்டிருக்க வேண்டும். இதையெல்லவா ஒரு சட்டப்பேரவை பதிவு செய்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
என்ன கேட்டீங்க?
கண்டிப்பா.
கள்ளு அனுமதி கொடு, கள்ளு கடையில தரோம். உங்களுக்கு கல் பற்றிய புரிதல் இருக்கா? இல்ல அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு படிச்சிருக்கீங்களா?
ம்.
நீங்க எல்லாம் எதுக்கு தலைவரா இருக்கீங்க?
ம்.
பல முறை சொல்லிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இதையெல்லாம் கேட்பாங்களா இல்லையா? என்ன கொடுமை இது? சரி, முதலமைச்சர் பார்த்து கேட்கிறோம், எந்த அடிப்படையில் நீங்க முதலமைச்சராக இருக்கின்றீர்கள்?
கண்டிப்பா.
Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பீடு தானே கொண்டிருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது?
கண்டிப்பா. ம். ஐயா, நீங்க ஒரு 20 வருஷமா கல்லுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப சடனா திடீர்னு ஒரு முடிவெடுத்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்துறாரு. அதுக்கு எதிர்கட்சிகளையும் கூப்பிட்டு இருக்கிறாரு. நீங்க 20 வருஷமா ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இனிமே படுத்தப்படுமா என்னங்கிறதும் ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப சடனா வந்து ஒரு மாநாடு நடத்துறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதை பத்தி எல்லா இடங்களும் பேசப்படுது, எல்லாரும் அதை திரும்பி பாக்குறாங்க. ஒரு 20 வருஷமா கல்லுக்காக போராடிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கான முடிவு இன்னும் வரவே இல்லை. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதில் இருக்கக்கூடிய புதைந்திருக்கும் உண்மையும் வெளிவர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நீங்க மாநாடு நடத்த வேணாம் உங்களை எது கேட்கிறோம்?
கண்டிப்பா.
திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தங்காட்டி தான் நாங்க கேட்கிறோம். இல்ல அவன எது கேட்கிறோம்?
ம்.
நாங்க என்ன கேட்கிறோம்? பூரண மது விலக்குன்னு சொல்றீங்க. நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய மது கொள்கையில் கள் ஒரு மதுவா, போதைப் பொருளா, உணவா? இதுக்கு பதில் சொல்லிட்டு நடத்துங்க. உணவுன்னா நாங்க வரவேற்கிறோம்.
கண்டிப்பா.
போதைப் பொருள் மதுதான் என்ற நிலைப்பாட்டை நீங்களோ உங்களுடைய கட்சியோ கொண்டிருந்தால் வாங்க, வாகத்துக்கு வாங்கிங்க 10 கோடி ரூபாய் பரிசு. உங்களுடைய செல்வாக்கு இந்திய அளவில் ஒசரும். வாங்க. அப்புறம் எதுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி? இதை சென்னை பிரகடனம்னு சொல்லி 20 வருஷமா முழங்கிட்டு இருக்கிறோமே, உங்க காதுகள்ல என்ன செவிடா?
நான் எல்லா கட்சியும் தான் சொல்றேன், அவரை மட்டும் சொல்லல. எல்லாம் மீனுக்கு வாழை காட்டுறீங்க, பாம்புக்கு தலை காட்டுறீங்க. அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுது? கள்ளு கடைகளை திறக்கணும், கள்ளு கடைகளை திறக்கணும். எதுக்கு கள்ளு கடைகளை திறக்கணும்? ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம்.
கண்டிப்பா. ம்.
கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health.
ம். ம்.
இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. இதுக்கு எங்கே பதில்? ஆக கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. இப்ப பாண்டிச்சேரியில கடை வச்சிருக்காங்க, கேரளால கடை வச்சிருக்காங்க, அதுவும் கூடாது.
ம்.
அதுவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்றோம்.
ம்.
கள்ளுக்கு தடை விதித்திருப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. உச்ச நீதிமன்றமே போனோம்.
கண்டிப்பா சார்.
உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு சொன்னாங்க நீதியரசர்கள்? It is the policy matter of the state government. இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு. நான் கேட்கிறோம், எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய ஒரு உரிமை உண்டு, ஒவ்வொரு குடிமகனுக்கு உண்டு. நீதியரசர்கள் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். What is policy matter?
ம்.
We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்னு துண்டுரெண்டு, வெட்டொன்னு துண்டுரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government. Tamil Nadu அரசு கன்சம்ஷன் வந்துருச்சு, நுகர்வுன்னு வந்துருச்சு. ஏன் கள்ளுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is inefficiency of the government. இது அரசுடைய கொள்கை அல்ல, அரசுடைய கைலாகத்தனம். கைலாகத்தனத்தை எப்படி கொள்கை முடிவு ஏத்துக்க முடியும்?
ம்.
இதையெல்லாம் நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு பார்த்து கேட்டிருக்கணும். ஏன் கேட்கல? லிக்கர் லாபி வலுவா இருக்கு, நாங்க மக்கள் வலுவில்லை, நாங்க செம்மறி ஆடுகள், என்ன பண்றது? இன்னைக்கு வந்து 50,000 கோடி தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் வருதுன்னு சொல்றோம்ல, அதை வச்சுதான் நலத்திட்டங்கள் நடத்தணும்னு சொல்றாங்கல்ல, அதை வச்சுதான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
கண்டிப்பா. ம்.
இது 50,000 ரூபாய் முன்கதவு வழியா வர்றது, பின்கதவு வழியா 1,00,000 கோடி போகுது.
ம்.
அதான் தேர்தல் நேரத்துல எங்களுக்கு கைக்கு வருது ஓட்டுக்கு பணமா. இந்த அநியாயம் அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அந்த அனைத்து கட்சியினரையும் அவர் தேர்தல் நேரத்தில் கவனித்து விடுகின்றார்கள். அதுதான் இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாம் வாயை மூடிக்கிட்டு சாராய பானைக்குள்ள வந்திருக்காங்க, சரித்திரம் படைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை, இது யதார்த்தம். இல்லைன்னா வர சொல்லுங்க. சரி, உங்களையே கேட்கிறேன், நீங்களே வாங்க வாதத்துக்கு. இந்த வாதத்தில் கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என நீங்கள் நிரூபித்து விட்டால் உங்களுக்கு நாங்க 10 கோடி கொடுக்கிறோம். ஏன் அவங்கள இவங்களை தேடணும்?
கண்டிப்பா.
கண்டிப்பா.
இவ்வளவு சொல்லி வரலைன்னா இந்த 7.5 கோடி மக்கள் தமிழ்நாட்டுல எதுக்கு உயிரோடு இருக்கிறோம்? வெக்கமா இல்ல? 7.5 கோடி மக்களுக்கு வெக்கமா இல்ல?
கண்டிப்பா ஐயா, நீங்க கேக்குற கேள்வி எல்லாம் ரொம்ப நியாயமான கேள்விதான். இந்த காணொலி மூலமா நீங்க கேக்குற கேள்வி அரசு யாரு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போகும். உங்ககிட்ட வந்து கல்லு உணவா?
7.5 கோடி, 7.5 கோடி மக்களுடைய காதுகள்ல போனா சரி, அவங்களுக்கு உணர்வு வந்தா சரி.
கண்டிப்பா.
அதுக்காக தான் நாங்க உணர்வை தூண்டுறதுக்காக தான் சொல்றோம்.
கண்டிப்பா.
உணர்ச்சி தூண்டுறதுக்கு அல்ல, உணர்வு வரணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா ஐயா, தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.